அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சொர்க்கத்தினுடைய வர்ணனைகளை பற்றி அறிந்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இரண்டாவது நாள். நேற்றைய தினம் சொர்க்கவாசிகள் எல்லாம் அவர்களுடைய இல்லத்தில் இருக்கும்போது ஒரு அறிவிப்பாளர் வந்து அவர்களுக்கு மத்தியில் ஒரு அறிவிப்பு செய்தார். அதை நாம் நேற்று விரிவாக கண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இந்த சொர்க்கத்தை பற்றி ஏராளமான இடங்களில் வலியுறுத்துகிறார்கள். சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் பயணியுங்கள், சொர்க்கத்தை நோக்கி உங்களுடைய அந்த நோக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ஏராளமான விஷயங்கள் வலியுறுத்துகிறார்கள். இறைவன் இந்த சொர்க்கத்திற்கு பல பெயர்களை சூட்டுகிறான். ஒரு விஷயம் என்று சொன்னால் அதற்கு பெயர் இருக்கணும்ல, அதே மாதிரி பல பெயர்களை இறைவன் இந்த சொர்க்கத்திற்கு சொல்றான். தாரு சலாம், அமைதி இல்லம், தாருல் மகாம், நிலையான இல்லம், மக்காமுன் அமீன், உண்மையான இடம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், இப்படி பல பெயர்களை இறைவன் பெயர் சூட்டுகிறான். பொதுவாக மனிதனுக்கு பெயர் என்பது வைக்கப்படும். அவன் பிறந்த மாத்திரம் அவனுக்கு பெயர் வைக்கப்படும். என்ன காரணம்? அவனை அழைப்பதற்காக, அவனுக்கு ஒரு அடையாளத்திற்காக ஒரு பேர் மனுஷனுக்கு வைக்கப்படும். இப்போ ஒருத்தவனுக்கு அப்துல்லான்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய பொருள் என்பது அல்லாஹ்வுடைய அடிமை. அல்லாஹ்வுடைய அடிமைன்னு அப்படி இருக்கும். அல்லாஹ் சொல்லுகின்ற கட்டளைக்கு, இறை தூதர் சொல்லுகின்ற கட்டளைக்கு அடிபணிந்து போக வேண்டும். பேரளவுல இஸ்லாம், பேரளவுல நான் முயற்சி செய்யக்கூடியவன் முஹம்மது, அஹமது என்று பேரளவில் வைத்திருப்பார்கள். ஆனால் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய அந்த நடத்தைகள், அவருடைய பண்புகள் அவர்களுக்கு பேருக்கும் அந்த பண்புகளுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். அப்துல்லான்னு இருக்கும், அல்லாஹ்வுடைய அடிமைன்னு இருக்கும். ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகள் அந்த அப்துல்லாவுக்கும் அந்த பேருக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவரை அந்த சொர்க்கத்திற்கு எப்படி பேர் சூட்டுகிறான் தெரியுமா? அந்த சொர்க்கத்தினுடைய அந்த வர்ணனைகளை வைத்து, அந்த சொர்க்கத்தினுடைய அந்த பண்புகளை, அந்த கால நிலையை பொறுத்துத்தான் இந்த பெயரை சூட்டுகிறான். முதலாவதாக சொல்கின்றது என்ன தெரியுமா? தாரு சலாம், அமைதி தரும் இல்லம் என்று இறைவன் பேசுகிறான். இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய அதிகமான நபர்கள் 100க்கு 50% மாணவர்கள் அமைதியை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எந்த பிரச்சனைக்கும் போகாம, யாருடைய சவகாசமும் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு தனிமையை விரும்பக்கூடிய நிலைமை இன்றைக்கு பார்க்கிறோம். எனக்கு தனிமைதான், எனக்கு அமைதி தான் என்று அமைதியை நோக்கி ஓடக்கூடிய பல மனிதர்கள் இன்றைக்கு இருக்கிறார். இன்றைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம், கூச்சம், எந்த ஒரு சத்தமும் எனக்கு வேணாம், அமைதி வேணும் என்று சொல்லிட்டு அமைதியை விரும்பக்கூடிய அதிகமான நபர்கள். இப்போ நம்ம இந்த பள்ளிவாசல் கூட தொழுகை நடத்தும் போது பின்னாடி இருந்து யாராச்சும் கத்துனா நம்மளால் தொழுகை தோணுமா? யாரா இவன் கத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துவோம், நினைப்போம், மனசுல நினைப்போம். அப்போது அவர்களை அமைதிப்படுத்துவோம், அமைதியா இருங்க, தொழுகை என்பது அமைதியாக நடத்தப்பட வேண்டிய ஒரு வணக்கம் என்று அமைதியை விரும்புவோம். இப்போ ஒரு சுற்றுச்சூழாக்கு போகிறோம், அந்த சுற்றுச்சூழாக்கு போய் அந்த கிளைமேட்டை, அந்த காலநிலையை நாம் ரசிக்கிறோம் என்று சொன்னால் அங்கே சத்தம் எழுகிறது, சுத்தியும் கொச்ச மொச்ச கொச்ச மொச்சன்னு சத்தம் கேட்கிறது. இப்படின்னு சொன்னால் அந்த இடத்தை விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். அதிகமான நபர்கள் அதிகமான இடத்தில் அமைதியைத்தான் விரும்புகிறார்கள். இதற்கு ஏற்பாகத்தான், இதற்கு தோதுவாகத்தான் இறைவன் பேர் சுட்டுகிறான் தாருசலாம், அமைதி இல்லம். சொர்க்கத்திற்கு போயிட்டீங்கன்னு சொன்னா கூச்சலோ சத்தமோ எதுவுமே கிடையாது, அங்கு கூட்ட நெரிசல்களே கிடையாது, சத்தம் கிடையாது, அமைதியா இருக்கும். அந்த சொர்க்கம் முழுவதும் என்பதா இருக்கும், அமைதியா இருக்கும் என்று இறைவன் சொல்லுகிறான். அடுத்த ஒரு பேர் சுட்டுகிறான், தாருல் மகாம், நிலையான இல்லம். அந்த சொர்க்கத்திற்கு நம்ம காலத்துக்கு எடுத்து வச்சுட்டோம்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்துல தான் நம்ம நிலையா இருப்போம், நம்முடைய இளமை பருவம் அந்த இடத்தில் தான் கழியும் என்று இறைவன் பேசுகிறான். மகாமுல் அமீன், உண்மையான இடம், அது எல்லாமே உண்மை. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், இப்படி பல பேர்களை இதற்கு சுட்டுகிறான். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், சொர்க்கம் என்று சொன்னால் ஒண்ணுதானா, நரகம் என்று சொன்னால் ஒண்ணுதானா, இல்லை அதிலே பல விஷயம் இருக்கிறதா என்று கேட்டால் இதற்கு ஆதாரமாக ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். பத்ர் போரில் ஹாரிசா என்ப ஒரு நபித்தோழர் கொல்லப்படுகிறார். இவருடைய தாயார் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய மகன் சொர்க்கத்தில் இருக்கானா இல்லது வேற இடத்துல இருக்கிறானா அப்படின்னு கேட்டுட்டு, என்னுடைய மகன் சொர்க்கத்தில் இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன், வேற ஏதாவது இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா நான் மனல் குமண்டு விடுவேன், கவலைப்படுகுவேன், அழுகுவேன், அஞ்சுவேன் என்று சொல்லுகிறார்கள். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், அவர் ஜன்னத்து வாஹித், சொர்க்கம் என்றால் ஒரே ஒரு சொர்க்கம் தானா? இன்னஹு ஜின்னானும் கசீரத்துன், அதில் அதிக படித்தரம் இருக்கிறது. இன்ன ஃபில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ், உன்னுடைய மகன் சொர்க்கத்தில் ஃபிர்தௌஸ் என்ற படித்தரத்தில் இருக்கின்றார். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், இன்ன ஃபில் ஜன்னா மியத்து தரஜாத், சொர்க்கத்திலே 100 படித்தரங்கள் இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள்.
இப்போ நம்ம ஒரு சுற்றுச்சூழலுக்கு போகிறோம் என்று சொன்னால் அந்த சுற்றுச்சூழலிலே ஏராளமான இடங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. இப்போ ஒரு அருவிக்கு போகிறோம்னு சொன்னால் அந்த அருவியை மட்டும்தான் அங்கே பெற்றுக்கொள்ள முடியும். கடலை பெற்றுக்கொள்ள முடியுமா? ஸ்விம்மிங் பூல்ல பெற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை மற்ற மற்ற இடங்களை பெற்றுக்கொள்ள முடியுமா? அந்த இடத்துல மட்டும் அதை மட்டும்தான். ஆனால் சொர்க்கத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடமும் உனக்கு. அங்கே கடல் வேணுமா? கடல். உனக்கு என்ன வேணும்? எல்லா விஷயமும் இருக்கும் என்று இறைவன் பேசுகிறான். இன்றைக்கு அதிகமான நபர்கள் தேட்டம் படக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த இடத்துக்கு நான் போகலை, அந்த சுற்றுச்சூழலுக்கு போகலை, கொடைக்கானலுக்கு போகலை, ஊட்டிக்கு போகலை, பெங்களூருக்கு போகலன்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. இறைவன் சொல்றது என்ன தெரியுமா? கவலைப்படாதீர்கள், நீ இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமையில் உனக்கு 100 படித்தரங்கள் காத்து கொண்டிருக்கிறது என்று இறைவன் பேசுகிறான். நம்முடைய செயல்களை பொறுத்துத்தான் நமக்கு படித்தரம் தரப்படும். நம்ம எந்த அளவுக்கு தன்னுடைய செயல்களை அமைத்துக் கொள்கிறோம், கரெக்டான முறையில் தொழுதால், கரெக்டான முறையில் ஹஜ்ஜி செய்தால் அதற்கு ஒரு படித்தரம். எந்த அளவிற்கு அமல்களை செய்கிறோமோ அதற்கு அதற்கென தனி படித்தரங்களை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். இப்படி ஒரே இடங்களில் பல படித்தரங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவிற்கு சொர்க்கத்தில் 100 படித்தரங்களை இறைவன் வைத்திருக்கிறான். இன்றைக்கு அதிகமான நபர்கள் இந்த உலகத்தில் அதிகமான நபர்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சொந்த வீடு. இந்த உலகத்தில், இந்த பூர்வீகத்தில் எனக்கு இந்த சொந்த ஊர், இந்த சொந்த ஊர்ல எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. அதிகமான சகோதரர்களை பார்க்கலாம். அயல் நாட்டுக்கு சென்று, அதாவது வெளிநாட்டுக்கு சென்று தன்னுடைய பிள்ளையை இழந்துவிட்டு, தன்னுடைய தாயாரை இழந்துவிட்டு, தாய்மார்களை இழந்துவிட்டு, மனைவி என்ற சுகத்தை இழந்துவிட்டு, பல குடும்பங்களை உறவுகளை இழந்துவிட்டு அயல் நாட்டுக்கு சென்று விட்டு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். என்ன காரணம்? சொந்த ஊர்ல ஒரு வீட்டை அமைக்கணும். இதுக்காண்டி தானே பல நபர்கள் இன்றைக்கு கஷ்டப்படுறாங்க. வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அருமை தெரியும். அவங்க நினைச்ச மாதிரி அந்த வீட்டில் இருக்க முடியாது. வாடகை மாசம் மாசம் கட்டணும். அந்த இடத்துல ஏதாவது ஒரு பொருள் உடஞ்சி போச்சுன்னா அதற்குன்னு தனி அட்வான்ஸு கொடுக்கணும். இப்படி ஒரு ஒரு நாளும் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு சொந்த வீடு வேணும், எனக்கு சொந்த வீடு வேணும், எனக்கு சொந்த வீடு வேணும் என்று ஒரு ஒரு நிமிடமும் நாயாய் பேயாய் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் மிகவும் ஆசைப்படுகிறார்கள். சொர்க்கத்தில், அதாவது இந்த உலகத்தில் வீடு வேணும் என்று ஒரு தேட்டத்துடன் இன்றைக்கு மக்கள் எல்லாம் அலையப்படுகிறார்கள். இறைவன் சொல்லுகிறான், வாடகை வீட்டில் இருக்கிறோம்ல, வாடகை வீட்டில் மாசம் மாசம் அந்த மாசத்தினுடைய காசை கட்டுறோம்ல, இவர்களை குறித்து சொல்லுகிறான், நீ அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டால் இத்தகோ ரப்பஹும் லஹும், அந்த இறைவனுக்கு எவர்கள் அஞ்சுகிறார்களோ, குரஃபன் மபனியத்தம் மின் ஃபௌகிஹா குரஃப். இறைவன் சொல்லுகிறான், ஒரு கோட்டை கட்டப்படும், எல்லாரும் கொஞ்சம் கற்பனையில கொண்டு வாங்களேன். ஒரு கோட்டை கட்டப்படும், அப்படியே விட்டு விடாமல் இறைவன் சொல்கிறான், அந்த கோட்டைக்கு மேலே ஒரு கோட்டை. இந்த உலகத்தில் உனக்கு வீடு இல்லைன்னா கவலைப்படாத, அழுகாதே, அஞ்சாதே, உனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை தருகிறேன். வீடு கிடையாது, மாளிகை கிடையாது, உனக்கு கோட்டையே தருகிறேன் என்று இறைவன் சொல்கிறான். ஒரு கோட்டை கிடையாது, அந்த கோட்டைக்கு மேலே ஒரு கோட்டை. இறைவன் பேசக்கூடிய வார்த்தை. அடுத்து சொல்லி முடித்து விடவில்லை. இறைவன் அடுத்து சொல்கிறான், மின் தஹத்திகள் அன்ஹார், அதற்கு கீழே ஆறுகள் ஓடும். கொஞ்சம் கற்பனைக்குள்ள கொண்டு வாங்கல. மிகப்பெரிய ஒரு கோட்டை, அந்த கோட்டைக்கு கீழே ஆறுகள் ஓடும் என்று சொன்னால் எந்த அளவிற்கு காலநிலை இருக்கும், எந்த அளவிற்கு கிளைமேட் இருக்கும், கொஞ்சம் கற்பனையில கொண்டு வாங்க. இந்த மாதிரி இடத்த, இந்த மாதிரி காலநிலை இந்த உலகத்தில் எங்கேயாச்சும் பார்த்துருக்கோமா? மிகப்பெரிய ஒரு கோட்டை, அந்த கோட்டைக்கு கீழே ஆறுகள் ஓடுகிறது என்று சொன்னால் இந்த நிலைமையை நாம் பார்த்திருக்கிறோமா எங்கேயாச்சும்? நான் சொர்க்கத்தில் தரான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணனை செய்கிறார்கள், சொர்க்கத்தில் ஒரு இயற்கையான இடத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை சொர்க்கவாசிகளுக்கு தரப்படும். ஒரு கண்ணாடி மாளிகை. அந்த கண்ணாடி மாளிகை எப்படி இருக்கும் தெரியுமா? உள்ளிருந்து பார்த்தா வெளியே தெரியும், வெளியிலிருந்து பார்த்தா உள்ளாக்க தெரியும். மிகப்பெரிய ஒரு கண்ணாடி மாளிகை, அதற்கு கீழே ஆறுகள் ஓடும். அந்த நிலைமை நமக்கு இருந்தா எப்படி இருக்கும்? எவ்வளோ இன்பமாக இருப்போம், எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். அந்த நிலைமையை அவனுக்கு தருகிறான். இந்த உலகத்துல நீ எவ்வளோ பெரிய வீட்டை கட்டினாலும் கொஞ்ச நாள்ல அழிஞ்சிரும். ஆனா சொர்க்கத்துல உனக்கு நிலைமையான வீட்டை தருகிறேன், நிரந்தரமான வீட்டை தருகிறான். இந்த வீட்டுக்காக முயற்சிக்க வேண்டும். இந்த உலகத்துல வீடு இல்லைன்னு கஷ்டப்பட வேண்டாம். இந்த உலகத்துல எனக்கு வீடு இல்லை, வாடகை வீட்டில தான் தங்குறேன், மாசம் மாசம் காசு கட்டுறேன், அதுக்காகவே என்னுடைய சம்பள காசு எல்லாம் போயிடுதுன்னு கவலைப்படுறோம்ல. இந்த உலகத்துல வீடு இல்லைனாலும் நாளை மறுமையில் மிகப்பெரிய வீட்டை இறைவன் நமக்கு தர இருக்கிறான். இந்த ஒரு சந்தோஷத்தை நாம் பெற வேண்டும். இந்த உலகத்துல பல விஷயத்தை நாம் பார்க்கலாம். சில பில்டிங்கெல்லாம் பார்ப்போம், நின்று கூட பார்க்க முடியாது, அண்ணாந்து தான் பார்ப்போம். பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கும். ஆனா இறைவன் சொல்கிறது என்ன தெரியுமா? வலா ஐனுன்ராத் வலா உதுனுன் சமியத், எந்த காதும் கேட்டுறாத, எந்த கண்ணும் பார்த்துறாத, நீ பார்த்திருக்கவே மாட்டா, கற்பனையில கொண்டு வந்திருக்கவே மாட்டா. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய வீடை உனக்கு தருகிறேன், மிகப்பெரிய கோட்டையை தருகிறேன். இந்த உலகத்துல அம்பானியா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஆக்டரா இருக்கட்டும், அவன் அவ்வளோ பெருசா கட்டி வச்சிருப்பான் வீட்டை, அதை விட மிகப்பெரியதாக உனக்கு தருகிறேன் என்று இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். இந்த ஒரு வீட்டுக்கு நம்முடைய அந்த முயற்சியெல்லாம் போட வேண்டும். இந்த உலகத்துல இதெல்லாம் கால் தூசி தான். சொர்க்கத்திற்கு போகிட்டோம் என்று சொன்னால் வீடுகள் எல்லாம் அல்லாஹ் நமக்கு குமித்து வைத்திருக்கிறான். இன்னும் அந்த சொர்க்கத்தினுடைய உணவுகள் எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா?
ஒன்று ஒன்றாக அல்லாஹ்வுடைய தூதர் அருமையான முறையில் வர்ணனை செய்கிறார்கள். முதல்ல ருசுக்கனாமின் காலோ மின் ருசுக்கனாமின் கவலுவின் சமரத்து ருசுக்கா. அவர்களுக்கு இந்த ஒரு வசனத்தை பார்த்தால் மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம். ஒரு உணவு கொடுக்கப்படுமா? சொர்க்கவாசிகளுக்கு ஒரு கனிகள் கொடுக்கப்படும். அந்த கனிகளை அவர்கள் சாப்பிட்டு விடுவார்கள். திரும்பவும் ஒரு கனிகள் கொடுக்கப்படும். அந்த கனிகளை சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்களாம், இதுக்கு முன்னாடி தானே எனக்கு இந்த கனிகளை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த செய்தியிலிருந்து இந்த வசனத்திலிருந்து என்ன புரிகிறது தெரியுமா? ஒரு நிறத்துல உள்ள ஒரு அளவுல உள்ள ஒரு கனி கொடுக்கப்படும். உதாரணமா ஒரு ஆப்பிள் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆப்பிளை சாப்பிட்டுருவாங்க. திரும்பவும் ஒரு ஆப்பிள் கொடுத்தா அந்த ஆப்பிளுடைய டேஸ்ட் இல்லாம வேற டேஸ்ட் இருக்குமா? கொஞ்சம் கற்பனையில கொண்டு வாங்கலாம், இதெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியமா? இந்த உலகத்துல இதெல்லாம் நடந்துருமா? ரெண்டு ஆப்பிள், இந்த ஆப்பிளை கிடைச்சா ஒரு சுவை, இந்த ஆப்பிளை கிடைச்சா இன்னொரு சுவை, எப்படி இருக்கும்? எந்த அளவு இருக்கு அந்த உணவு இருக்கும்? இந்த உலகத்துல ஒரு சாப்பாட்டை நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உணவை அருந்துகிறோம், ஒரு உணவை சாப்பிடுகிறோம்னு சொன்னா ஒரு சுவையாக தான் இருக்கும். இப்போ பிரியாணி நமக்கு முன்னாடி எடுத்து வைக்கப்படுது, சாப்பிட்றோம்னு சொன்னா ஒரு சுவையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு வாய்க்கும் மாறிக்கொண்டே இருக்கும். சொர்க்கத்தில் நீ வேணுமா உனக்கு இது, எனக்கு அது வேணுமா அது வேணும் என்று மாறிக்கொண்டே இருக்கும் அந்த சொர்க்கத்தினுடைய உணவுகள். இன்னும் கனிகள் சொன்னோன்னே நம்முடைய எண்ணத்துக்கு வர்றது என்ன தெரியுமா? மிக பெருசா இருக்குமோ கனிகள், அந்த மரங்கள் எல்லாம் மிக பெருசா இருக்குமோ, எட்டி தான் பறிக்க முடியுமோ அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு வரும். ஆனா இறைவன் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? தானியத்து அலைஹிம் இல்லுஹா, அதனுடைய நிழல்கள் அருகாமையில் இருக்கும். ஓ துல்லில குதூஃபுஹா தத்லீலா, அதனுடைய கனிகள் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்துல பல மரங்களை பார்த்திருப்போம், பல கனிகளை பார்த்திருப்போம். பல கனிகள் மரத்தினுடைய நம்முடைய ஹைட் எட்டாது, எட்டி தான் அதை பறிக்க முடியுமாறு இருக்கும். ஆனால் சொர்க்கத்தில் அப்படி கிடையாது. எந்த கனியாக இருந்தாலும் உன்னுடைய கைக்கு எட்டின தூரம் தான், நீ எதை வேணா பறித்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்து இறைவன் தன்னுடைய திருமுறையில் பேசுகிறான், லகும் ஃபீஹா ஃபாக்கிஹத்துன், அவர்களுக்கு கனிகள் இருக்கின்றது. வலகுமா ஏதோ, அவர்கள் நாடி எதோ அவர்களுக்கு கிடைக்கும். உணவு வகையில அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறான், உணவு வகையில் இன்றைக்கு அதிகமான நபர்கள் வீடு இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், ஆனா இந்த உணவு இல்லாமல் வாழ்ந்து விட முடியாது. அப்படியாப்பட்ட உணவை சொர்க்கத்தில் எப்படி தருகிறான் தெரியுமா? உனக்கு நாடி எது கிடைக்கும், எது வேணும், கிரில் வேணுமா கிரில்லு, கேஎஃப்சி வேணுமா கேஎஃப்சி, மந்தி வேணுமா மந்தி, நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நாடி இதை சாப்பிடலாம். இன்றைக்கு இப்படி சொல்லும் கூட நம்முடைய எண்ணத்துல பல விஷயம் ஓடலாம். நம்முடைய இரவு சாப்பாடு எப்படி இருக்கும், சகர் சாப்பாடு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்முடைய எண்ணத்துல ஓடலாம். இப்போ நம்ம இப்பயே நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு போய் நம்ம நினைச்ச சாப்பாடை கேட்குறோம். கேட்ட உடனே சொல்லுவாங்க, இதுதான் சாப்பாடு, சாப்பிட்றேன்னா சாப்பாடு, இல்லைன்னா எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுவாங்க. நிறைய வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு செயல் தான். நம்ம கேட்போம், நம்முடைய தாயார் இடத்துல, நம்முடைய தந்தை இடத்துல, நம்முடைய மனைவி இடத்துல கேட்போம், இந்த சாப்பாடை சமைச்சுத்தாங்க, இந்த விஷயத்தை கொடுத்துத்தாங்க அப்படின்னு கேட்டால், இதை வாங்கித்தாங்கன்னு கேட்டால், இதுதான் சாப்பாடு, சாப்பிட்றதுன்னா சாப்பிடு, இல்லைன்னா எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் சொர்க்கத்தில் அப்படி கிடையாது. நீங்க நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் எப்படி வேணாலும் சாப்பிடலாம், என்ன வெரைட்டி வேணாலும் சாப்பிடலாம். இறைவன் பேசக்கூடிய வார்த்தை, உனக்கு நினைச்ச மாதிரி நான் தரேன், நீ நினைத்த சாப்பாட்டை தருகிறேன் என்று இறைவன் பேசுகிறான். இன்னும் எவ்வளோ பெரிய வர்ணனையை கொடுக்குறாங்க தெரியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். மிகப்பெரிய எல்லாத்துக்கும் விருப்பமான ஒரு வர்ணனை, காலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். லா எபுகூன அங்கு இவாலா, அங்கிருந்து இடம்பெறுவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இப்போ ஒரு அடியான் ஒரு சுற்றுச்சூழாக்கு போகிறான். இப்படி சுற்றுச்சூழாக்கு போயிட்டு அங்கிருந்து சொல்லுவான், இங்கிருந்து நான் வரத்துக்கு எனக்கு மனசே வரலை அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அங்கிருந்து வந்துடுவான். ஏன்னா அதனுடைய குடும்ப குட்டிகளை எல்லாம் பார்க்கணும். நான் சொர்க்கத்திற்கு ஒருவன் சென்று விட்டால் அங்கிருந்து வெளியே வரமாட்டான், அங்கேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பான் என்று இறைவன் பேசுகிறான். இப்ப ஒரு இளைஞனுக்கோ ஒரு பெரியவருக்கோ ஒரு முதியவருக்கோ ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. நீ வேலைலாம் பார்க்காத, நீ படிக்காத, இந்த வீட்டில் நீ பாட்டில் உட்காரு, உனக்கு வேலைக்கு வேலைக்கு சாப்பாடு எடுத்து தரப்படும், உனக்கு என்ன வேணுமோ எல்லா விஷயத்தையும் வாங்கிக்கோ, இந்த உலகத்தை ஃபுல்லாக நீ உலாவா அப்படின்னு சொன்னால் ஒரு இளைஞனுக்கு எப்படி இருக்கும்? இந்த உலகத்தில் அதிகமாக கஷ்டப்படக்கூடியவர்கள்னு சொன்னால் இளைஞர்கள் தான், வேலைக்கு போகக்கூடியவர்கள் இளைஞர்கள் தான், முதியவர்கள் தான். அவர்களிடத்துல போய் இந்த விஷயத்தை சொல்கிறோம், நீ வேலை பார்க்காத, இந்த உலகத்தில் நீ ஜாலியா இரு, நீ எந்த வேலையும் பார்க்காத, படிக்காத அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த சந்தோஷம் சொர்க்கத்தில் கிடைக்கும். போனால் எந்த வேலையும் கிடையாது, எந்த வணக்கமும் கிடையாது, எந்த அத்தியாவசிய தேவையும் கிடையாது. வேலைக்கு வேலைக்கு சாப்பாடு, வேலைக்கு வேலைக்கு உணவு, வெரைட்டி வெரைட்டியான உணவு இறைவன் தருகிறான். இன்னும் பெண்களுக்கு சொல்லலாம், இன்றைக்கு பெண்களுக்கு அதிகமான நபர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படும். நீங்க தான் சமைக்கணும், இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு கொடுக்கப்படும். பெண்களுக்கு சொல்லலாம், நீங்க சமைக்காதீங்க, துணி துவைக்காதீங்க, பாத்திரம் கழுவாதீங்க, எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க, வீட்டில் தண்டமாக உட்கார்ந்து சாப்பிட மட்டும் செய்யுங்க, வேலைக்கு வேலைக்கு சாப்பாடு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெண் எந்த அளவிற்கு அந்த விஷயத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வார்கள், சந்தோஷப்படுவார்கள், குதிப்பார்களா மகிழ்ச்சியில். அந்த விஷயத்தை இறைவன் தருகிறான். சொர்க்கத்திற்கு மட்டும் வா, உனக்கு எல்லா விஷயத்தும் தரப்படும், உணவுகள் வெரைட்டி வெரைட்டியா தரப்படும், அங்க போய் சமைக்கணும்னு தேவை கிடையாது. நீ சொடக்கு போட்ட நேரத்துல எந்த உணவு வேணுமோ எல்லா விஷயத்தையும் நீ எங்கு பெற்றுக்கொள்வாய். இந்த உலகத்துல ஒரு உணவு சமைக்கணும்னு சொன்னா அதற்கு பல பொருட்களை வச்சுதான் சமைப்போம். இந்த காய்கறி, அந்த காய்கறி, அந்த மசாலாத்தூள், இந்த மசாலாத்தூள், இப்படி பல விஷயத்தை சேர்த்து போட்டு தான் சமைப்போம். ஆனால் சொர்க்கத்தில் அப்படி கிடையாது. நீ நினைக்கிறியா எந்த விஷயத்தையும் சமைக்க தேவையில்லை, உன்னுடைய உடம்பு அசைய தேவையில்லை, நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் உனக்கு தரப்படும் என்று இறைவன் பல விஷயத்தை போட்டு காட்டுகிறான். இன்றைக்கு வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஒரு நிமிடமும் நினைத்து கதறக்கூடிய நிலைமை என்ன தெரியுமா? ஒரு சொந்த வீடு வேணும். அந்த சொந்த வீட்டை தருகிறான், பல உணவுகளை தருகிறான், பல இன்பங்களை அந்த சொர்க்கத்தை தருகிறான். இந்த சொர்க்கத்தை வர்ணனைகளை அறிந்து கொண்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு விடாம, இதை மறந்துடாம ஒவ்வொரு நொடியும் நாம் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நம்முடைய ஒவ்வொரு அடியும் சொர்க்கத்தை நோக்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.